அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு already test batch and video classes எல்லாமே வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற ப்ரீவியஸ் கொஸ்டின் எக்ஸாம் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சுவாலஜி மேஜர் உள்ளது. சுவாலஜிலேருந்து மிக முக்கியமான ஃபஸ்ட்டு ஐம்பது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெயிஸ்மேனியா டோனவானி இதன் மூலம் கடத்தப்படுகிறது. So Leishmania donovani is transmitted by answer வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி பில்போடோமஸ் அர்ஜென்டிபஸ். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் பி. ஓகேவா? கரெக்டானது. ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாருங்க, பேசிலோனாவின் பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் காணப்படும் லௌரஸ் கால்வாயை இவ்வாறாகவும் அழைக்கலாம். ஸோ எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புணர்ச்சி குழல் அவ்வாறு வந்து அழைக்கலாம். அடுத்து மூணாவது வினா வந்து பாருங்க, பிளாஸ்மோடியத்தின் உடல் வளர்ச்சி நிலை மனிதனின் இரத்த சிகப்பணுவில் இந்த நிலையில் காணப்படுகிறது. ஸோ அது எந்த நிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரபோசோயிட் ட்ரபோசோயிட் இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணப்படுது. அடுத்து ஆப்ஷன் கொஸ்டின் நம்பர் ஃபோர் வந்து பாருங்க, பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியின் பல நிலைகளில் சிக்னட் வளைய நிலை இந்த நிலையின் இயல்பாகும். எந்த நிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எரித்ரோ எரித்ரோசைட்டிக் சைகோனி. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி சரியான விடை, எரித்ரோசைட்டின் எரித்ரோசைட்டிக் சைசோகோனி இதுதான் வந்து சரியான விடை. அடுத்து ஐந்தாவது வினா வந்து பாருங்க, பலனோ கிளாசஸின் இந்த அமைப்பு அதன் உடற்சட்டமாக செயல்படுகின்றது. ஸோ ஆப்ஷன் பி பிளவுபட்ட வாய்க்குழி வந்து சரியான விடை. அடுத்து ஆறாவது வினா வந்து பாருங்க, ஆறாவது வினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூற்று பார்த்துடலாம். கூற்று ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலனோ கிளாசஸ் இல் டெர்மிஸ் படலம் இல்லை, இது வந்து கூற்று. காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோப்பை சுரப்பி செல்கள் டெர்மினஸ் படலத்தில் காணப்படுகின்றது, இது வந்து காரணம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஏ சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசன் வந்து தவறு. இதான் வந்து சரியான விடை. எப்போதுமே வந்து ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து கூற்றுகள் வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், அதே மாதிரி மேற்கோள்கள் வச்சும் கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் வந்து நல்லா ஸ்டெடியாக வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. பொறுத்துக, கூற்றுக கொஸ்டின், அதே மாதிரி மேற்கோள்கள் கொஸ்டின், இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம நல்லா படிச்சிருப்போம், இருந்தாலுமே வந்து ஆன்சரை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து பாருங்கள், பட்டியல் ஒன்றை பட்டியல் டூடன் பொறுத்துக. பட்டியல் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழுப்பு புனல்கள், ஏற்றியல் உறிஞ்சி குழாய், எண்டோஸ்டைல், கெலிகரின் பள்ளம் இந்த மாதிரி இருக்குது. பட்டியல் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிடியா, தைராய்டு சுரப்பி, நுகர்தல், கழிவு நீக்கம் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. பொறுத்துக வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டின்லையுமே வந்து பொறுத்துக வந்து கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, எட்டாவது கொஸ்டின், நிசில் துகள்கள் இவற்றால் ஆனது. ஸோ எவற்றால் ஆனது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்என்ஏவால் ஆனது. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான கொஸ்டின்ஸ். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது பாலூட்டிகளின் பண்பு இல்லை? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டைடபன் செப்பரோலினின் உட்குழி பள்ளம் டூ வென்ட்ரிக்கிள் என்று அழைக்கப்படும். ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடை. கொஸ்டினையும் நல்லா பார்த்துக்கிறணும், ஆன்சரையும் நல்லா பார்த்துக்கிறணும். அப்போ தான் வந்து நமக்கு ஆன்சர் பண்ணதுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டிசிஷன் எடுத்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து பத்தாவது வினா வந்து பாருங்க, கிராப் சிட்ரிக் அமில சுழற்சியின் உடற்செயலிய வி வினையில் உடற்செயலிய வினையில் மீள முடியாத வினையின் தளப்பொருள் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி ஆல்பா கிடோ குளூரட்ரோட் இதான் வந்து சரியான விடை. ஓகேவா? ஆல்பா கிடோ கீட்டோ குளூட்ராட்ரேட் இதான் வந்து சரியான விடை. அடுத்து பதினோராவது வினா வந்து பாருங்க, திரவ நிலையில் உள்ள இரண்டு நீர் மூலக்கூறின் ஹைட்ரஜன் இணைப்புகளுக்கு இடையில் உள்ள நீளம் என்ன? ஸோ நீளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா option B zero point நூற்றி எழுபத்தேழு நானோமீட்டர் வந்து அதனுடைய நீளம். அடுத்து பன்னெண்டாவது வினா வந்து பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது சரியான ஹெண்டர்சன் ஹசல் பால்சியின் சமன்பாட்டின் வெளிப்பாடு? இந்த சுவாலஜியாக இருக்கட்டும், பாட்னியாக இருக்கட்டும், அப்புறம் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி வினாத்தாளில் வந்து இந்த மாதிரி வாய்ப்பாடு கொடுத்து கேட்பாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமன்பாடு தான். இந்த சமன்பாடை வச்சு நமக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பன்னெண்டாவது வினாக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? So physics, chemistry, botany, zoology, mathematics இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு கொஸ்டின் ஃபார்மேட் இதெல்லாம்.
அடுத்த வினா வந்து பாருங்க. கீழே உள்ள எந்த நியூக்ளியோடைட் வரிசையில் நான்கு பைரிமிடின் காரங்கள் உள்ளன காரங்கள் உள்ளன? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்து பதினாலாவது வினா வந்து பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரைபடம் மாதிரி பிழையின் எந்த பண்பினை வெளிப்படுத்துகிறது? ஸோ ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. அந்த டயக்ராம்ல இருந்து எந்த பண்பினை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. ஸோ மாதிரியின் அளவு மற்றும் மாதிரியின் பிழை எதிர்மறையான தொடர்புடையது. இதுதான் வந்து சரியான விடை. இந்த டயக்ராம் கொடுத்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தியரி டைப்பில் வந்து இருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நல்லா படிச்சுக்கிறணும். அடுத்த வினா வந்து பாருங்க. வகுப்பு மேல் எல்லை மற்றும் கீழ் எல்லைக்குமான வேறுபாட்டினை விவரிப்பது எது? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா விவரிப்பது வந்து வகுப்பு எண்ணிக்கை மற்றும் வகுப்பு அளவு ஆகிய இரண்டுமே வந்து விவரிக்கும். வகுப்பு எண்ணிக்கை மற்றும் வகுப்பு அளவு ஆகிய இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விவரிக்கும். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. மாறிலிகளின் மாறிகளின் எளிய அலைவெண் பரவலை பயன்படுத்தி முகடு கணக்கிடுக. ஸோ முகடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடை. ஆப்ஷன் சி த்ரீ வந்து சரியான விடை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. குவிவு அலைவெண் பரவல் வளைவின் வரைபடம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி குவிவு வளைவு. இதுதான் வந்து சரியான விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. கீழ்கண்டவற்றில் எது சூனிய எடுகோலை குறிக்கும் முறை இல்லை? ஸோ எதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து சூனிய எடுகோலை குறிக்கும் முறை இல்லை. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலாலாம் வந்து நம்ம நல்லா படிக்கும்போதே நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியும். அதனால இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. கார்ல் பியர்சனின் ஒட்டுறவு குழுவின் மதிப்பு இவற்றில் உள்ளது. ஸோ எவற்றில் உள்ளது உள்ளது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி இருபத்தி ஒன்று டு ஒன்று இவற்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழுவினுடைய மதிப்பு வந்து இருக்கு. ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. நாளின் நேரம், வருடத்தின் நேரம் மற்றும் திசை காட்டியின் திசை எதற்காக எடுத்துக்காட்டு? ஸோ எதற்காக எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சுழற்சி மாறி, சர்க்குலர் வேரியபிள், இதுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து காட்டு.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது நிலைமை சராசரி இல்லை? ஸோ எதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி சராசரி, இதுதான் வந்து ஆன்சர். ஸோ கொஸ்டின்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் இருக்கு. ஸோ சராசரி வந்து மிக முக்கியமான விடை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது ஒட்டுறவு கண்டறியும் முறை அல்ல அல்ல. ஸோ ஒட்டுறவை கண்டறியும் முறை அல்ல. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி இவற்றில் ஏதும் இல்லை. தொடர்புடைய விளக்கத்தின் கெழு கிடையாது, மீச்சிறு வர்க்க முறை கிடையாது, சிதறல் வரைபட முறை கிடையாது. அதனால எதுவுமே வந்து கிடையாது. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது ஒற்றுவை கண்டறியும் முறை அல்ல? ஸோ இவற்றில் எதுவும் இல்லை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. விவரங்களை மிகவும் அடிப்படையான வகையில் மறுசீரமைக்கும் முறையை இவ்வாறு அழைக்கலாம். ஸோ எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வரிசைப்படுத்துதல் முறையில் வந்து அமைக்கலாம். அடுத்த வினா வந்து பாருங்க. தொடர்ச்சியான அளவு சார்ந்த மதிப்புகளை வரைபடமாக வரையும் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ செவ்வக வரைபடம். ஓகேவா? தொடர்ச்சியான அளவு சார்ந்த மதிப்புகளை வரைபடமாக வரையும் முறை வந்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வக வரைபடம். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரிசைக்கு சராசரி விலக்கம் கணக்கிடுக. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து வந்து சரியானது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரிசைக்கு சராசரி விலக்கம் கணக்கிடுக பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பதினைந்து வந்து பதினைந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். அடுத்து சிதறல் வரைபடத்தில் புள்ளிகளை தொகுக்கப்படும் போது அவை அங்கும் இங்குமாக பரவி வரைபடத்தின் முழு பரப்பிலும் அமைந்திருந்தால் அது கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கும்? ஸோ எதை குறிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஒட்டுறவு ஏதுமில்லை, இதுதான் வந்து குறிக்கும். அடுத்து திட்ட பிழையை கணக்கிட உதவும் சூத்திரம் என்ன? ஸோ சூத்திரம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான சூத்திரம். ஓகேவா? ஆப்ஷன் ஏ திட்ட பிழையை கணக்கிட உதவும் சூத்திரம் வந்து S T five root of N, இதுதான் வந்து சரியான விடை. அடுத்து இவற்றில் எது மையப்போக்கு அளவை கிடையாது? இவற்றில் எது மையப்போக்கு அளவை கிடையாது? ஆப்ஷன் பி திட்ட விலக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மையப்போக்கு அளவை வந்து கிடையாது. அடுத்து ஆப்ஸ் மேட்ச் the ஃபாலோயிங்னு வந்து பார்த்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் ஒன்று பட்டியல் டூவுடன் பொறுத்துக. பட்டியல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை லைசோம்கள், இரண்டாம் நிலை லைசோம்கள், எஞ்சிய உறுப்புகள், ஆட்டோபைகோசோம்கள். பட்டியல் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன் உறுப்பு ஜீ ஜீரணிக்கப்படுகிறது, எஞ்சிய கழிவு பொருளை அகற்றுவது, சீரண உட்குழிவறைகள், சேமிக்கும் துகள்கள், இந்த மாதிரி இருக்கும். அப்போ இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை லைசோசோம்கள், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிக்கும் துகள்கள் வந்து சரியானது. அடுத்து இரண்டாம் நிலையில் இரண்டாம் நிலை லைசோம்கள், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரண உட்குழிவறைகள் வந்து சரியானது. அடுத்து எஞ்சிய உறுப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஞ்சிய கழிவுப் பொருளை அகற்றுவது வந்து சரியான விடை. ஆட்டோகோசோம்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன் உறுப்பு ஜீரணிக்கப்படுகிறது, இது வந்து சரியான விடை. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. பொறுத்தையே பொறுத்த மட்டும் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் சூஸ் பண்ண முடியும். மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டுக்காவது ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாவது வினா, மனிதர்களில் அல்லீல்கள் ஏ எதிர்பொருளை உருவாக்கும் பொறுப்பினை கொண்டுள்ளது. இந்த ஐஏ அல்லீல்கள் முடிவு சர்க்கரை எச்சங்களை ஹச் பொருளுடன் இணைப்பதை இயக்குகிறது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்துடலாம். இந்த சர்க்கரையை வந்து இனங்காண்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி வந்து சரியானது. ஆப்ஷன் பி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா என் அசிட்டைல் காலக்டோஸ் அமைன், இதுதான் வந்து சரியான விடை. ஓகேவா? என் அசிட்டைல் காலக்டோஸ் அமைன் இது வந்து சரியான விடை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. போக்கு மரபு மாற்ற வகையான நியூரோஸ்போரோவில் இந்த வகையான சைட்டோகுரோம்கள் காணப்படுவதில்லை. எந்த வகையான சைட்டோகுரோம்கள் வந்து காணப்படுவதில்லை? ஆன்சர் சி வந்து சரியானது. சிஒய்டி ஏ அண்டு சிஒய்டி பி இந்த ரெண்டும் தான் வந்து சரியான விடை. அடுத்து கொல்லி வகையான பாராமிசியத்தில் உள்ள காப்பர் பாக்டீரியாவின் ஒளிக்கதிர் சிதர்வு புரதங்களில் உள்ள ஆர் உடல்கள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான வினாவாக வந்து கருதப்படுது. அடுத்து விரைந்தழியும் வகை தாய்வழி சார்ந்த விளைவிற்கான எடுத்துக்காட்டு இதுவாகும். ஸோ எதுவாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ நீர் உண்ணியின் கண்களின் நிறமியாக்கம், இது வந்து சரியான விடை. நீர் உண்ணியின் கண்களின் நிறமியாக்கம் வந்து சரியான விடை. ஓகேவா? அடுத்து ஒரே குடும்பத்தில் உள்ள மூன்று குழந்தைகளின் இரத்த வகைகள் ஏ, பி மற்றும் ஏபி இவர்களின் பெற்றோர்களின் ஜீன் ஆக்கமானது என்ன? ஸோ ஆப்ஷன் பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடை.
விடை. ஓகேவா? அடுத்து சரியா சரியாக பொருந்திய இணையினை தேர்வு செய்க. பார்த்தீங்க அப்படின்னா நாலு இது இருக்குது, நாலு ஆப்ஷன் இருக்குது. நாலு ஆப்ஷனில் சரியாக பொருந்திய இணையினை மற்றும் தேர்வு செய்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி தான் வந்து சரியானது. பால் முப்பத்தி ஒன்று நியூக்ளியோஸ் டிஎன்ஏவின் படிப்படியான சுருக்கம். இது வந்து சரியான இணை வந்து கண்டறியப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இனக்கூட்டத்தில் ஹார்டி வென்பெர்க்கின் விதி இதனை குறிக்கிறது. ஸோ எதனை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஜூன் ஜீன் வழியமைப்பு எண்ணிக்கை நிலை. இதுதான் வந்து சொல்லுது. ஓகேவா? ஜீன் வழியமைப்பு எண்ணிக்கையின் நிலை, ஜெனியோடைப் ஃப்ரீக்குவன்சி. ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. அடுத்து ஆக்சிஜன் சமநிலை வளைவு குறித்த கூற்றுகளில் தவறான தொடரை தேர்ந்தெடுத்துக்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து சரியானது. பாலூட்டிகளின் மைனோகுளோபின்களும் சிக்மாய்டு ஆக்சிஜன் சமநிலை வளைவினை காட்சிப்படுத்தும். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா வந்து பாருங்க. கீழ்காணும் எவை ஹெண்டர்சன் ஹெசல்பர்க் சமன்பாட்டினை வந்து குறிக்கிறது. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த சமன்பாடு வச்சுட்டு வர வினாக்கள் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நமக்கு வந்து நல்லா படித்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அதனால இதெல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. ஓகேவா? P H equal to P K plus log H C O three minus by வந்து பார்த்தீங்கன்னா சிஓ டூ. இது வந்து சரியான விடையாக வந்து கருதப்படுது. அடுத்து வினா வந்து பாருங்க. மேட்ச் the following. பட்டியல் ஒன்னை பட்டியல் டூவுடன் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். பட்டியல் ஒன் முதன்மை செல்கள், ரெண்டு பெரடைல் செல்கள், அடுத்து ஜாக்ஸ்டோகிளாமருலர் செல்கள், அடுத்து என்டிரோக்ரோமபின் செல்கள். பட்டியல் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனின், பெப்சினோஜன், சொராட்டின், அடுத்து ஹெச்சிஎல் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஏ வந்து சரியான விடை. பட் பட்டியல் ஒன்றில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதன்மை செல்கள், ஆன்சர் வந்து பெப்சினோஜன். அடுத்து பெரைட்டல் செல்கள், ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெச்சிஎல். அடுத்து ஜாக்ஸ்டோ கிளாமருலர் செல்கள், ஆப்ஷன் ஏ ரெனின் வந்து சரியானது. என்டிரோக்ரோமியம்பின் செல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி செராட்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடை. அடுத்து வந்து பாருங்க, அடுத்தும் மேட்ச் the following தான். பட்டியல் ஒன்றில் உள்ள வளர்சிதை மாற்ற பாதைகளை அதன் நொதிகளுடன் பொருத்தி சரியான விடையினை தேர்ந்தெடுக்கவும். பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் ஒன் பீட்டா ஆக்சிகரணம், அடுத்து கிளைகாலிசிஸ், குளுக்கோனியோஜெனிசிஸ், அடுத்து சிட்ரிக் அமில சுழற்சி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போபிராக்டோகைனோஸ், ஆக்கோனிடோஸ், பாஸ்போபினால் பைருவேட், அதே மாதிரி ஆப் டி வந்து பார்த்தீங்கன்னா தயோலோஸ், இந்த மாதிரி இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி தான் வந்து சரியான ஆன்சர். இப்போ பீட்டா ஆக்சிகரணம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்கோனிடோஸ் வந்து சரியான விடை. கிளைகாலிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது. ஆப்ஷன் சி அப்படின்னா பீட்டா ஆக்சிகரணம் அப்படின்னா ஆப்ஷன் டி தயோலோஸ் வந்து சரியான விடை. கிளைகாலிஸ் வந்து வந் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பாஸ்போ பிரக்டோகைனஸ் வந்து சரியான விடை. குளுக்கோனியோஜெனிசிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா option C phosphoenol pyruvate carboxylase வந்து சரியான விடை. அதே மாதிரி சிட்ரிக் அமில சுழற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி ஆக்கோடோனியோஸ் வந்து சரியான விடை. ஓகேவா, இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. பொறுத்துக, சமன்பாடு, கூற்று இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கொஸ்டின் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு வந்து மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும். அடுத்து வந்து பாருங்க, உள் மைட்டோகாண்ட்ரியா உறையில் படலத்தில் அமைந்த சைட்டோகுரோம் சி ரிடாக்டோஸ் யூமிக்ளோ யூமிகுவினோடிடமிருந்து எலக்ட்ரான்களை பெற்று சைட்டோகுரோம் சிவிற்கு ஈயாயிருது இந்த ஒரு சுழற்சியில். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி இரண்டு யூக்னோவினோல்கள் ஆக்சிகரணம் அடைகிறது மற்றும் ஒரு யூபிக்கு வினோன் குறுக்கம் அடைகிறது. இது வந்து சரியான விடை. ஓகேவா, அடுத்து சிட்ரிக் அமில சுழற்சியின் ஒட்டுமொத்த வினை இதுவாகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே வந்து இருக்குது. சிட்ரிக் அமில சுழற்சி, அந்த கிராப் சுழற்சிலாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். சிட்ரிக் அமில சுழற்சியின் ஒட்டுமொத்த வினை இதுவாகும். ஸோ எதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியானது, அசிட்டோல். ஓகேவா, அசிட்டைல். அடுத்து கொஸ்டின் பாருங்க, மனிதர்களின் உமிழ்நீர் சுரப்பிகள் பற்றிய தொடர்களில் உள்ள தவறான தொடரினை கண்டறிக. மனிதர்களின் உமிழ்நீர் சுரப்பிகள் பற்றிய தொடர்களில் உள்ள தவறான தொடரினை கண்டறிக. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி வந்து சரியானது. ஸோ ஆப்ஷன் சி என்ன இருக்கு? மேல் தாடை கீழ சுரப்பிகளில் சாண்டோரினி நாளம் வழியாக திறக்கிறது. இது வந்து சரியான விடை. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, எக்ஸ்ஒய் மற்றும் இசட் தசைகளை சுற்றியுள்ள இணைப்பு திசுகளாகும். எக்ஸ் தசையினை முழுவதுமாக சூழ்ந்துள்ளது. ஒய் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாசி குலைகளை சூழ்ந்துள்ளது மற்றும் இசட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தசைநார்களை சூழ்ந்துள்ளது. எக்ஸ் ஒய் இசட் முறையே இதுவாகும். ஸோ எதுவாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி பெரிமைசியம், எண்டோமைசியம், எபிமைசியம். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா வந்து பாருங்க. மனிதனில் சிறிய தசை எக்ஸ் ஆகும் மற்றும் மிக நீண்ட நீண்ட தசை ஒய் ஆகும். எக்ஸ் மற்றும் ஒய் முறையே இதுவாகும். எதுவாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்டோபிடியஸ் மற்றும் சார்டோரியஸ். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்த வினா வந்து பாருங்க. முது நாணிகளின் பெரிய எரித்ரோசைட் எக்ஸில் காணப்படுகிறது மற்றும் சிறிய எரித்ரோசைட் வந்து ஒய்யில் காணப்படுகிறது. எக்ஸ் மற்றும் ஒய் முறையே இவையாகும். ஸோ எவையாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஆம்பியூமா மற்றும் டிராகுலஸ் ஜவானிக்ஸ். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்த வினா வந்து பாருங்க. டிரோசோ பைலோனோவின் ஹீமோசைட்டுகள் இவைகளாகும். ஸோ எவைகளாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி பிளாஸ்மோ பிளாஸ்மட்டோசைட், அதே மாதிரி லமோண்டோசைட் மற்றும் படிக செல் கிறிஸ்டல் செல்ஸ். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்த வினா வந்து பாருங்க. கீழே கொடுத்தவற்றில் எவை சரியாக பொருந்தி உள்ளது? ஸோ எவை சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியாக பொருந்தி உள்ளது. ஹைபோக்ளோஹைட்ரியா குறைந்த காஸ்காரிக் அமிலம் சுரத்தல். இது வந்து சரியான விடையாக வந்து இருக்கு. ஸோ இதை வந்து நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. மேல் கீழ் அல்லது முதுகுப்புற வயிற்றுப்புற உடல் அச்சுகள் நிறுவப்படுதல் இவ்வாறு அழைக்கப்படும். ஸோ எவ்வாறு அழைக்கப்படும் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு உருவாக்கம் என்று அழைக்கப்படும். அடுத்த ஐம்பதாவது வினா மேட்ச் the following. So பார்த்துடலாம். பட்டியல் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயல்பாட்டு திறன், நரம்பு சுரு சுரக்கும் வேதிப்பொருள், ஓய்வு நிலைத்திறன், தாவுதல் வழிகாட்டுதல். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. பார்த்துடலாம். செயல்பாட்டு திறன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் துருவ நீக்கம், முழு நிலத்திற்கு பரவுதல் மற்றும் மறு துருவ ஆக்கநிலை. நரம்பு சுரக்கும் வேதிப்பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைப்போதாலமஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நிலைத்திறன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டொனைன் சமன்பாடு. அதே மாதிரி தாவுதல் வழிகடத்தல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஒன்று எப்பன்டைமல் செல்கள். இதுதான் வந்து சரியான விடை. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடைபெற்ற P G T R B zoology previous question வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். அடுத்து ஐம்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ சீரீஸில் வந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வினாக்கள் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி இந்த வீடியோவை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டி, கொஸ்டின் டைப் எப்படி கேட்பாங்க, என்ன டைப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து ரியலைஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி சுவாலஜி டீச்சர்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.